பொன்னேரியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் ஆலோசனைப்படி 1000 பேருக்கு அன்னதானம் மற்றும் 100 பேருக்கு புடவை வழங்கப்பட்டது. முன்னாள் முதலமைச்சர் தங்கமகன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் ஆலோசனைப்படி பொன்னேரியில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி பொன்னேரி புதிய பேருந்து நிலையம் ஜே கே டவர் முன்பு நடைபெற்றது. திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் ஜே கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற அன்னதானம் மற்றும் ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் 1000த்துக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. 100க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு தாம்பூல தட்டுடன் புடவை வழங்கப்பட்டது. இதில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் கண்ணன்கோட்டை ஆர். ராஜேஷ், அம்மா பேரவை கும்மிடிப்பூண்டி ஒன்றிய செயலாளர் கண்ணன், கண்ணன்கோட்டை பி. சுரேஷ், மீஞ்சூர் ஒன்றிய செயலாளர் ஏ.கே. மகேந்திரன், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணி, மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஜே.கே. லோகநாதன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர். பின்னர் மாவட்ட செயலாளர் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் வருகிற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் தங்கமகன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை முதல்வர் ஆக்குவோம் என சபதம் எடுத்தனர்.